அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். கிறிஸ்தவ இறையியல்ல ஒரு ஆணிவேர் கொள்கை இருக்கு, அதுதான் ஆதிபாவம். அத பத்தி தான் இன்னைக்கு நம்ம அலசி ஆராய போறோம். நாம எல்லாருமே நம்மள நாம கேட்டுக்க வேண்டிய ஒரு ரொம்ப ஆழமான கேள்வி இது. அதாவது, நாம பிறக்கும் போதே குற்றவாளிகளாகவா பிறக்கிறோம்? இந்த ஆதிபாவம்னு சொல்றாங்களே, பல நூற்றாண்டுகளா விவாதம் பண்றாங்களே, இந்த கொள்கை உண்மையிலே கடவுளோட தீர்க்கதரிசிகள் கிட்ட இருந்து வந்ததா, இல்லனா பிற்காலத்துல மனுஷங்க உருவாக்குனதா? வாங்க, இதுக்கான ஆதாரங்களை தேடி ஒரு பயணத்தை ஆரம்பிக்கலாம். இப்போ எந்த ஒரு கொள்கையையும் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்னா அதுக்கு ஒரு அளவுகோல் வேணும்ல. சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அந்த அளவுகோலை Bible ஏ நமக்கு கொடுக்குது. ஒரு போதனை கடவுள்கிட்ட இருந்து வந்துச்சா இல்லையான்னு தெரிஞ்சுக்க தீர்க்கதரிசிகள் என்ன சொல்றாங்கன்னு கேளுங்கன்னு Bible சொல்லுது. அது என்ன விதின்னு பார்க்கலாமா? இதோ பாருங்க. ஆமோஸ் தீர்க்கதரிசி மூலமா கடவுளே ஒரு தெளிவான வாக்குறுதி கொடுக்கறாரு. அதாவது, நான் ஒரு முக்கியமான ரகசியத்தை என் தீர்க்கதரிசிகளுக்கு சொல்லாம எதையுமே செய்ய மாட்டேன்னு சொல்றாரு. அப்போ இதோட அர்த்தம் என்ன? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இந்த ஆதி பாவம் அப்படிங்கிறது மனுஷங்களோட ரட்சிப்புக்கு அவ்வளவு முக்கியமான ஒரு கொள்கையா இருந்திருந்தா கண்டிப்பா எல்லா தீர்க்கதரிசிகளும் அதை பத்தி ரொம்ப தெளிவா சொல்லிருக்கணும்ல. அதுதானே நியாயம்.
சரி, அப்போ நம்ம சோதனையை ஆரம்பிச்சிடலாம். காலவரிசைப்படி ஒவ்வொரு தீர்க்கதரிசியும் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்து இந்த ஆதி பாவம் அப்படிங்கிற கொள்கை அங்க இருக்கா இல்லையான்னு கண்டுபிடிப்போம்.
நம்ம பயணம் எங்கிருந்து தொடங்குதுன்னா மோசேயிடமிருந்து, அதாவது கடவுள் கொடுத்த சட்டத்தோட ஆரம்பத்துல இருந்தே. இங்கதான் பாவம்னா என்ன, அதுக்கு யார் பொறுப்புங்கிற அடிப்படை விதியையே கடவுள் உருவாக்குறாரு. இந்த வசனத்தை நல்லா கவனிங்க. இது ஏதோ ஒரு சமூக சட்டம் மட்டும் கிடையாது. இது பாவம் மற்றும் நீதியை பத்தின கடவுளோட நேரடி வரையறை. ஒவ்வொருவனும் தன் பாவத்துக்காக தான் தண்டிக்கப்படணும். இதை விட தெளிவா எப்படி சொல்ல முடியும் சொல்லுங்க? பாவம்ங்கிறது ஒருத்தரோட தனிப்பட்ட செயல், அது அப்பா தாத்தா கிட்ட இருந்து பரம்பரையா வந்த விஷயம் கிடையாதுன்னு அடிச்சு சொல்லுது இந்த வசனம்.
இப்போ சிலருக்கு ஒரு கேள்வி வரலாம். சரி, ஆனா சங்கீதம் 51:15 பத்தி என்ன சொல்றீங்க அப்படின்னு. ஏன்னா இந்த ஆதிபாவ கொள்கையை நம்புறவங்க அடிக்கடி இந்த வசனத்தை தான் மேற்கோள் காட்டுவாங்க. சரி வாங்க, அதையும் நாம நேர்மையா ஆராய்ஞ்சு பார்த்திடலாம்.
அந்த வசனத்தோட சூழலை நாம புரிஞ்சுகிட்டாதான் அதோட உண்மையான அர்த்தமே புரியும். பாருங்க, அது ஒரு சட்டமோ இல்ல இறையியல் கொள்கையோ கிடையாது. அது தாவீது ராஜா எழுதின ஒரு தனிப்பட்ட ரொம்ப உணர்ச்சி பூர்வமான கவிதை. அவர் செஞ்ச பாவத்துக்காக மனசு வருந்தி ரொம்ப உருக்கமா பாடுனது. கவிதை வேற, சட்டம் வேற இல்லையா? அந்த வித்தியாசத்தை நாம புரிஞ்சுக்கணும்.
சரி, கவிதையை இப்போ ஓரமா வைப்போம். இப்போ நாம பார்க்க போறது Bible லயே இந்த பரம்பரை பாவ கொள்கைக்கு கொடுக்கப்பட்ட மிக தெளிவான நேரடியான ஒரு மறுப்பு. இத சொல்றது யாரு தெரியுமா? ஒரு தீர்க்கதரிசி மூலமா கடவுளே சொல்றாரு. நம்ம தேடல்ல இது ஒரு முக்கியமான திருப்பு முனைன்னே சொல்லலாம்.
இங்க பாருங்க, கடவுள் எசேக்கியேல் தீர்க்கதரிசி மூலமா அந்த காலத்துல இருந்த ஒரு தப்பான பழமொழியே சரி பண்றாரு. அப்பன் செஞ்ச பாவத்துக்கு பையன் பொறுப்பாக மாட்டான்னு கடவுளே நேரடியா அறிவிக்கிறாரு. இதுக்கு மேல ஒரு தெளிவான மறுப்பு இருக்க முடியுமா சொல்லுங்க?
இது ஏதோ எசேக்கியால் மட்டும் சொன்ன கருத்து கிடையாது. தீர்க்கதரிசிகளோட செய்தி எவ்வளவு ஒற்றுமையா இருக்குன்னு பாருங்க. இதே தனிப்பட்ட பொறுப்பு அன்ன கொள்கைய எரேமியா தீர்க்கதரிசியும் எப்படி உறுதிப்படுத்துறாருன்னு இப்ப பார்க்கலாம்.
திரும்ப திரும்ப ஒரே மெசேஜ் தான் சொல்லப்படுது. மோசே, எசேக்கியேல், எரேமியா இப்படி எல்லா தீர்க்கதரிசிகளோட குரலும் ஒன்னா ஒலிக்குது. அது என்னன்னா, ஒவ்வொருத்தரும் அவங்க அவங்க செயல்களுக்கு மட்டும்தான் பொறுப்பு. பரம்பரை பாவத்துக்கு இங்க வேலையே இல்ல.
தீர்க்கதரிசிகளோட தீர்ப்பு ரொம்ப தெளிவா இருக்கு. சரி, இப்ப நாம கிறிஸ்தவத்தோட மையமா கருதப்படுற இயேசு கிட்ட வருவோம். இந்த ஆதிபாவம் மாதிரி ஒரு முக்கியமான கொள்கையை பத்தி அவர் என்ன சொன்னாரு? ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அவர் அதை பத்தி ஒரு தடவை கூட பேசவே இல்ல. அவரோட இந்த மௌனமே ஒரு பெரிய சாட்சி தான்.
சரி, பேசலனாலும் அவருக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சப்போ அவர் என்ன சொன்னாருன்னு பாருங்க. பிறவியிலேயே கண் தெரியாத ஒருத்தரை பார்த்து மக்கள் கேக்குறாங்க, யாரு பாவம் செஞ்சது, இவனா இல்ல இவன் பெத்தவங்களான்னு. அதுக்கு இயேசுவோட பதில் என்ன தெரியுமா? இவனும் பாவம் செய்யல, இவன் பெத்தவங்களும் பாவம் செய்யல. பாருங்க, பரம்பரை பாவம் அப்படின்ற ஒரு ஐடியாவையே அவர் அடியோட நிராகரிச்சிட்டாரு.
அதுக்கு பதிலா இயேசு குழந்தைங்கள பத்தி என்ன சொன்னாரு தெரியுமா? சின்ன பிள்ளைங்கள என்கிட்ட வரவிடுங்க, ஏன்னா கடவுளோட ராஜ்யம் அவங்கள மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் சொந்தம்னு சொன்னாரு. அவர் குழந்தைங்கள பாவத்துல பிறந்த குற்றவாளியா பார்க்கல, மாறா ஆன்மீக தூய்மைக்கு ஒரு எடுத்துக்காட்டா தான் பார்த்தாரு.
இதுவரைக்கும் நாம பார்த்த வகையில தீர்க்கதரிசிகளும் சரி இயேசுவும் சரி ஒரே நேர்கோட்டுல தான் போயிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ கதையில ஒரு பெரிய ட்விஸ்ட் வருது. இந்த முழு இறையியலையுமே மாத்தி அமைச்ச ஒரு புது நபர் உள்ள வராரு.
தீர்க்கதரிசிகளும் சொல்லல, இயேசுவும் சொல்லல. அப்போ இந்த ஆதிபாவ கொள்கை எங்கிருந்து தான் வந்துச்சு? நம்மளோட விசாரணை இப்போ அதோட மூலத்தை தேடி போகுது.
இதோ இது பவுலோட வார்த்தைகள். இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்க கவனிக்கணும். அவர் எந்த ஒரு தீர்க்கதரிசியும் கோட் பண்ணல, இயேசு சொன்னதா சொல்லல. இது முழுக்க முழுக்க அவரோட சொந்த இறையியல் லாஜிக்.
இந்த டேபிள் எல்லாத்தையும் ரொம்ப தெளிவா காட்டுது. ஒரு பக்கம் தீர்க்கதரிசிகள் மற்றும் இயேசுவோட போதனை, இன்னொரு பக்கம் பவுலோட புது இறையியல். இது ரெண்டுக்கும் சம்பந்தமே இல்ல, ஒண்ணுக்கு ஒண்ணு நேர் எதிரா இருக்கு. அப்போ முக்கியமான கேள்வி என்னன்னா, பவுலுக்கு ஏன் இந்த புது கொள்கை தேவைப்பட்டுச்சு? பதில் ரொம்ப சிம்பிள். உலகத்துல எல்லாருக்கும் பொதுவா ஒரு பரம்பரை பாவம் இருந்தாதான் அந்த பாவத்தை போக்குறதுக்கு உலகத்துக்கே பொதுவான ஒரு மீட்பர் தேவைப்படுவார். இதுதான் அவரோட இரட்சிப்பு இறையியலுக்கு அடித்தளமா இருந்துச்சு.
சரி, நாம இது வரைக்கும் பார்த்த எல்லா ஆதாரங்களையும் ஒன்னா சேர்த்து நம்மளோட இறுதி தீர்ப்புக்கு வரலாம்.
இந்த டைம்லைன் இந்த கொள்கையோட பயணத்தை ரொம்ப தெளிவா காட்டுது. முதல்ல தீர்க்கதரிசிகள் தனிப்பட்ட பொறுப்பு பத்தி பேசுனாங்க. அதுக்கப்புறம் பவுல் பரம்பரை பாவம் அப்படிங்கிற லாஜிக்கை கொண்டு வராரு. கடைசியா பல நூற்றாண்டுகளுக்கு அப்புறம் அகஸ்டின் அன்னவரை தான் அதை ஒரு முறையான மத கொள்கையா மாத்துறாரு.
அப்போ நம்மளோட இந்த ஆய்வுல இருந்து நாம தெரிஞ்சுக்கிட்ட உண்மைகள் என்னன்னா, 1, எந்த Bible தீர்க்கதரிசியும் ஆதி பாவத்தை பத்தி சொல்லல. 2, கடவுளே பரம்பரை பாவத்தை நேரடியா நிராகரிச்சாரு. 3, இயேசு அத பத்தி பேசாதது மட்டும் இல்லாம குழந்தைங்களை தூய்மையானவங்கன்னு சொன்னாரு. 4, பவுல் தான் இந்த பரம்பரை பாவ லாஜிக்க முதன் முதல்ல அறிமுகப்படுத்துறாரு. கடைசியா அகோஸ்டின் தான் இத ஒரு அதிகாரப்பூர்வமான கொள்கையா மாத்துறாரு.
கடைசியா உங்களை சிந்திக்க வைக்கிற ஒரு கேள்வியோட இந்த ஆய்வை நாம முடிச்சுக்கலாம். ஒரு கொள்கை கடவுளோட தீர்க்கதரிசிகள் கிட்ட இருந்து வரலனா அப்போ அது எங்கிருந்து வந்திருக்கும்? நாம பார்த்த இந்த ஆதாரங்களை வச்சு நீங்களே யோசிச்சு பாருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த ஆடியோவை கேட்கிற எல்லா கிறிஸ்தவ சகோதரர்களுக்கும் ஒரு முக்கியமான நேர்மையான எச்சரிக்கைதான் இது. நீங்கள் பல ஆண்டுகளாக நம்பி வருகிற மூல பாவம், அதாவது ஒரிஜினல் சின் என்ற கோட்பாடு உண்மையிலேயே தேவனால் கொடுக்கப்பட்ட வேதாகம போதனையா அல்லது பின்னாளில் மனிதர்கள் உருவாக்கிய ஒரு கருத்தா? சற்று அமைதியாக திறந்த மனதோடு சிந்தித்துப் பாருங்கள். முதலில் ஒரு கேள்வி. மோசே, தாவீது, ஏசாயா, எரேமியா, எசேக்கியேல் இவர்களில் யாராவது ஆதாமின் பாவம் எல்லா மனிதர்களுக்கும் மரபாக வருகிறது என்று போதித்தார்களா? இல்லை. மாறாக எசேக்கியேல் தீர்க்கதரிசி தெளிவாகச் சொல்கிறார், பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும், தந்தையின் பாவத்தை மகன் சுமக்க மாட்டான். இது தேவனுடைய நேரடி வார்த்தை. அப்படியென்றால் ஒரு மனிதன் இன்னொருவரின் பாவத்துக்காக குற்றவாளியாக பிறக்கிறான் என்ற கோட்பாடு தேவனுடைய நீதிக்கு எப்படி பொருந்தும்? இப்போது இயேசுவை பாருங்கள். இயேசு ஒருபோதும் நீங்கள் ஆதாமின் பாவத்தால் பிறந்தபோதே குற்றவாளிகள் என்று சொன்னாரா? இல்லை. மாறாக அவர் சொன்னார், சிறு குழந்தைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களுக்கே பரலோக ராஜ்யம். குற்றவாளிகளுக்கா பரலோக ராஜ்யம் சொந்தம்? இல்லை. அப்படியென்றால் இந்த மூல பாவம் என்ற கோட்பாடு எங்கிருந்து வந்தது? இங்கேதான் உண்மை ஆரம்பிக்கிறது. இந்த கருத்து இயேசுவிடமிருந்தும் அல்ல, தீர்க்கதரிசிகளிடமிருந்தும் அல்ல. இது பவுல் எழுத்துகளில் முதன்முறையாக தோன்றுகிறது. ரோமர் கடிதத்தில் பவுல் ஆதாம் இயேசு என்று ஒரு தத்துவ ஒப்பீட்டை உருவாக்குகிறார். அது தேவனின் வெளிப்பாடல்ல, பவுலின் தத்துவ விளக்கம். பின்னாளில் ஆகஸ்டின் என்ற திருச்சபை தத்துவஞானி இந்த கருத்தை ஒரு அதிகாரப்பூர்வ கோட்பாடாக மாற்றினார். அதனால்தான் யூத மதத்தில் மூலப்பாவமில்லை, இயேசுவும் போதிக்கவில்லை, தீர்க்கதரிசிகளும் சொல்லவில்லை. ஆனால் இன்று அது கிறிஸ்தவ நம்பிக்கையின் அடிப்படையாகிவிட்டது. எனவே சகோதரர்களே, தேவன் சொல்லாததை, தீர்க்கதரிசிகள் போதிக்காததை, இயேசு உறுதி செய்யாததை நாம் நம்பிக்கையாக வைத்துக் கொள்வது உண்மையிலேயே பாதுகாப்பானதா? சிந்தியுங்கள். உண்மையை தேடுபவர்களுக்கு தேவன் வழிகாட்டுவான். நன்றி.